ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பன்னிரு புராணத்தை எழுதியவர் எத்தனை பேர்? பன்னிரு புராணத்துல எத்தனை பேர் எழுதியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. ஏ பத்தொன்பது, பி இருபத்தி ஏழு, சி இருபத்தி ஒன்பது, டி அறுபத்தி மூணு. ஆன்சர் வந்து பி இருபத்தி ஏழு. பன்னிரு புராணத்தை எழுதுனவங்க மொத்த பேர் வந்து இருபத்தி ஏழு. செகண்ட் கொஸ்டின், தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட பெண்ணரசி யார்? A Velu Nachiyar, B Vellachi Nachiyar, C Asalambigai Ammaiyar, D Rani Mangammal. D Rani Mangammal. தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட பெண்ணரசி ராணி மங்கம்மாள். மூணாவது கொஸ்டின், அமலான் என்று அழைக்கப்பட்டவர்? A Raman, B Guhan, C Vaali, D Lakkuvan. Answer A Raman. Amalan என்று அழைக்கப்பட்டவர் ராமன். இப்ப நாலாவது கொஸ்டின், திராவிட வேதம் என அழைக்கப்படும் நூல் எது? ஏ பெரிய புராணம், B Thirukkural, C Thirumanthiram, D Thiruvaimozhi. Answer D Thiruvaimozhi. திராவிட வேதம் என அழைக்கப்படும் நூல் திருவாய்மொழி. ஃபிஃப்த் கொஸ்டின், மருது பாண்டியர்கள் எங்கு தூக்கிலிடப்பட்டனர்? A Siruvayal, B Palayamkottai, C Odanilai, D Tirupattur. Answer D Tirupattur.